srimad Devi Bhagavatham ஸ்கந்தம் 3, அத்தியாயம் 11. சத்யவிரதன் கதை, பாகம் 2. அசத்தியம் சொல்லுகிறதில்லை என்கின்ற விரதத்தை மாத்திரம் மேற்கொண்டிருந்தனனேயன்றி பிராமண தர்மத்திற்குரிய வேதாத்தியனமும் தேவதைகளை தியானம் செய்யும் முறைமையும் அவர்களை பூஜிக்கும் முறைமையும் மந்திர ஜபமும் அந்த ஜபத்துக்கு அங்கமாகிய ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் பூத சுத்தி மந்திரம் கீலகம் காயத்ரி முதலிய இந்த முறைமைகளில் ஒன்றும் அறியாதவனாக இருந்தான் உதத்யன் என்ற தேவதத்தனின் மகன். இவைகளை அறியாமற் போனாலும் காலையில் எழுந்தது முதல் இன்றியமையாமற் செய்ய தகுவனவாகிய சௌச்சம், ஸ்நானம், ஆச்சமனம், சந்தி, அக்னிஹோத்திரம், பலிதானம் அதாவது பலி கொடுத்தல், அதிதி பூஜை முதலியவற்றை விதிமுறை அறிந்து செய்யவாவது அறிந்து கொண்டவனோவென்றால் அதுவும் ஒன்றும் அறிந்தான் அல்லன். அவற்றில் அவையாவும் அறியாதொழியினும் அக்னிஹோத்திரம் செய்கின்றவர்களுக்கு வேண்டுவனவாகிய சமித்துக்கள் இதுவிதுவென்றாவது அக்னிஹோத்திரமென்பது இத்தன்மைதென்றாவது அறிந்தனனோவென்றால் அவையும் அறிந்தான் அல்லன். இவ்வறிவிலியாகிய பிராமணச் சிறுவன் காலையில் எழுந்திருந்து அசத்தாகியவன் போல் தந்த சுத்தி செய்யவும் உடம்பிலுள்ள அழுக்கு போக நீரில் முழுகி எழுந்திருக்கவும் கற்றுக்கொண்டவனாய் உச்சி போதில் தான் தேடாமற் கிடைப்பதாகிய கனி வகைகளை எடுத்து புஜிக்கத்தக்கது இது, புஜிக்கத்தகாதது இதுவென்றறியும் பான்மையின்றி எல்லாவற்றையும் உண்ணும் வகையில் தெளிவுடையவனாகவும் நித்திரை செய்வதில் வெறுப்பில்லாதவனாகவும் இருந்தான். இத்தன்மையனாயினும் ஒருவரிடத்திலும் பொய்யான வார்த்தையை குறிப்பிட்டு சொல்லாதவனாய் மெய்யான வார்த்தையையே குறிப்பிட்டு உரைப்பவனாயிருந்தான். அதனால் சத்தியதபன் என்று அவனை யாவரும் அழைக்கலாயினர். பொய்யாமை என்கின்ற அவ்வொரு நன்மையன்றி பிறருக்கு நன்மை செய்யும் காரியம் இதுவெனவும் தீமை செய்யும் காரியம் இதுவெனவும் அறிந்து ஒருவருக்கு ஒரு நன்மையாவது தீமையாவது செய்வதல்லாமல் அந்த அரண்யத்தில் நிர்பயனாய் உலாவி வாழ்ந்திருந்தனன். இவ்வளவு அறியாமையில் பிறந்த சத்யதபன் ஒரு நாள் தனக்குத்தானே தன்னுடைய தீன தசையைப் பற்றி எண்ணலாயினன். எவ்வாறெனின், நமக்கெப்பொழுது மானம் வருமோ என்பதும், நாம் இந்த காட்டில் மிருகத்தைப் போல் எவ்வளவு காலம் உலாவிக் கொண்டிருப்போமென்பதும் தெரியவில்லை. இப்படி ஜீவித்திருத்தல் மூடர்களுடைய கஷ்ட ஜீவனமல்லவா? இந்த மூட பிழைப்பும் ஒரு பிழைப்பாகுமா? இவ்வண்ணமான பிழைப்புடைய என் போலிகளுக்கு நன்மையாவது யாதெனில் சீக்கிரத்தில் மரணம் வருவதுதானன்றி வேறன்று. நமக்கு இந்த மூடத்தன்மை வந்தது நம்முடைய புத்தி பூர்வத்தினால் அன்று, தெய்வத்தின் செயலினாலேயென்று தோன்றுகிறது. வேறு காரணம் தோன்றவில்லை. ஏனென்றால் நாம் உத்தமமாகிய ஜென்மமெடுத்தும் நல்ல ரூபவதியானவள் மலடியாய்ப் போனது போலும், தழைத்திருக்கும் விருட்சம் பழம் கொடாதது போலவும், செழிப்புடைய பசு பால் கொடாதது போலவும் வீணாய்ப் போயிற்று. ஓ மகரிஷிகாள், பின்னரும் அந்த சத்யதபன் நாம் ஏன் தெய்வத்தை நிந்திக்க வேண்டும்? நாம் செய்த கன்மம் இவ்வாறாகவிருந்தால் என் செய்யலாம்? அதனை யோசிக்குங்கால் நாம் பூர்வ ஜென்மத்தில் உத்தமமான பிராமணரிடத்தில் மறுபடியும் கொண்டு வந்து கொடுப்பதாக புத்தகத்தை பெற்றுக்கொண்டு கொடாமல் இருந்திருக்கலாம். வித்யையை விரும்பி நம்மை கேட்டவருக்கு நாம் வஞ்சனையோடு சொல்லியிருக்கலாம். இந்த பாவங்களால் மூடமும் பிராமண தர்ம ஹீனமும் உண்டாயிற்றென்று அறியற்பாலது. இந்த பாவகன்மம் செய்தது போல் இதற்கு பரிகாரமாயுள்ள புண்ணிய தீர்த்த ஸ்நானமாவது மந்திர ஜபாதிகளாவது மகத்துக்களுடைய தரிசனமாவது திரவியங்களால் திருப்தியுண்டாகும் வண்ணம் பிராமண பூஜையாவது செய்திருப்போமாயின் இந்த மூடத்துவமாகிய துர்புத்தி நீங்குவதற்கு ஒரு பரிகாரம் நேரிடும். நாம் பரிகாரமான புண்ணிய கிருத்தியங்களும் செய்யவில்லை, பரிகாரமும் உண்டாகவில்லை. அந்தோ நம்மை போன்ற முனிபுத்திரர்களெல்லாம் சகல சாஸ்திர சம்பன்னராக இருக்கின்றார்கள், நாம் மூட பிரசன்னனாக இருக்கின்றோம் என்று தனது பூர்வ ஜென்ம கன்மத்தையும் இந்த ஜென்மத்தில் நேரிட்ட மூடத்தின் கொடுமையையும் பலவாறாக எண்ணி எண்ணி ஏக்கமுற்று இனியாவது பரிகாரம் தேடிக்கொள்ளலாமென்றாலோ பரிகாரமாயுள்ள தவமும் அதற்குரிய விதிமுறையும் ஒரு சாதனமும் அறியாத நாம் என் செய்வோம்? இப்பொழுது நாம் எண்ணுவதெல்லாம் அப்பிரயோஜனமே. நமக்கு பூர்வ புண்ணியம் நன்றாயில்லை. நமக்கு தெய்வம்தான் துணை செய்ய வேண்டும். அதுதான் மேலானது. அந்த தெய்வ பிரயத்தனமில்லாமல் மானிடன் செய்யும் பிரயத்தனமும் ஒரு பிரயத்தனமாமா? சீச்சீ! மானிட பிரயத்தனத்தினால் செய்யும் காரியத்திற்கு தெய்வ சகாயம் இல்லாமற் போமாயின் அது வீண் சிரமமாய் முடியும். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர், இந்திரன் முதலியோரெல்லாம் தேவர்களாயிருந்தபோதிலும் உருவத்தோடு கூடினவராகலின் அவர்களெல்லாம் கால தத்துவத்தினுடைய சுவாதீனத்தில் அகப்பட்டவர்களேயன்றி அதனைக் கடக்கும் ஆற்றலுடையவர் ஆகார் என்று எண்ணிக்கொண்டே உறங்கி நித்திரை செய்தனன். பின் விழித்தெழுந்ததும் முன்னெண்ணிய எண்ணத்தை மறவாமல் இரவும் பகலும் அதனையே மனதில் தர்க்கித்துக் கொண்டு மகா பரிசுத்தமாகிய கங்கா தீரத்தில் மானிட சஞ்சாரம் இல்லாத தனியிடத்தில் விரக்தனாய் ராக துவேஷம் அற்றவனாய் 14 வருஷ காலம் கழித்து வந்தனன்.
அந்த 14 வருஷ காலத்தை கழித்தும் அவனுக்கு வைதீக தர்மமாகிய பூஜையும் இல்லை, ஜபமும் இல்லை, மேலாகிய காயத்ரி இதுவென்று அறியத்தக்க அறிவும் இல்லை. இவ்வாறான வைதீக தர்மம் சிறிதும் இல்லாதவனாயினும் பொய் சொல்லா நெறியிற் தவறாதிருந்தானாகையால் இவனை காணும் யாவரும் இகழாமல் இவர் பொய் சொல்லாதவர் என்கின்ற புகழையே கொண்டாடினார்கள். இவன்பால் ஒரு நாள் ஒரு பன்றியானது ஒரு வேடனால் அதிவேகமாக விட்ட பாணத்தினால் அடிக்கப்பட்டு ஓட்டமெடுத்து நடப்பதற்கும் சக்தியற்று பயமுற்று வந்து விழுந்தது. அதனை சத்தியதபன் கண்டு, ஆஹா, இந்த பன்றி என்ன நடுங்குகிறது, உதிரம் எப்படி பெருக்கெடுத்து ஓடுகிறது, என்ன வேகமாய் ஓடி வந்தது, உடம்பெல்லாம் இரத்தமயமாய் இருக்கின்றது என்று மிகவும் இரங்கிய மனமுடையவனாய் அடிக்கடி பார்த்து சரீரம் நடுங்கினவனாய் ஊமையாகையால் நன்றாய் சொல்லளவையால் கூச்சலிடுவதற்கும் கூடாமல் ஹ்ரு ஹ்ரு என்கின்ற தொனியோடு பயந்து கூச்சலிடத் தொடங்கினன். தொடங்கும் பொழுது எக்காலத்திலும் தன் நாவினால் உச்சரிக்க கூடாததாயும் காதினால் கேட்கப்படாததாயும் உள்ள ஸ்ரீ வித்யா மந்திர சம்பந்தமாகிய பீஜாட்சர உச்சரிப்பை பூர்வ புண்ணிய வசத்தாலோ தேவியினுடைய கருணா விசேஷத்தாலோ தெய்வ கதியாய் வந்துவிட்டது. அது வந்ததும் அந்த சத்தியதபன் அது தேவி பீஜாட்சரம் என்றும் அதன் ஸ்வரூபம் இத்தன்மைத்தென்றும் அறிய பெற்றிலனாய் பன்றியை பார்த்து அப்போதுண்டாகிய கோபத்தோடு தனக்குள்ள மூட நிலைமையையும் எண்ணி துக்கித்திருந்தனன். அப்பொழுது அந்த பன்றியும் எந்த பக்கமும் ஓடிப்போவதற்கு கூடாமல் பாணத்தால் உடம்பெல்லாம் புண்பட்டு மிகவும் துக்கம் உடையதாய் அங்குள்ள ஒரு புதரிற் போய் ஒளிந்திருந்தது. ஒளிந்து கொண்ட ஒரு க்ஷணத்துக்குள் அந்த பன்றியை பாணத்தினால் புண்படுத்திய வேடன் அதை தேடிக்கொண்டு காலனைப் போலும் அங்கு வந்தனன். அவன் எத்தன்மையனெனில் கடினமாகிய குரூர தேகத்தையும் வேட்டையாடுவதில் அதிக பிரியத்தையும் கண்டோர் யமனென்று அஞ்சத்தக்க பயங்கர தன்மையையும் தனுசும் பாணமும் நீங்காத கையும் விசாலமாயுள்ள வனமெங்கும் திரிந்து உலாவி எவ்வுயிரையும் கொலை செய்வதில் மிகுந்த சாமர்த்தியமும் உடையவன். அந்த மகா மூர்க்கனாகிய வேடன் அறங்களில் சிறந்த பொய்யாமையையே மேற்கொண்டொழுகும் ஒப்பில்லாத சத்திய தபனென்கின்ற முனி புங்கவனை தர்பாசனத்தில் வீற்றிருக்கக் கண்டு நமஸ்கரித்து எதிரில் நின்று, ஓ பிராமணரே, ஒரு க்ஷணத்திற்கு முன் இவ்வழியாய் என்னுடைய பாணத்தினால் அடிபட்டு வந்த பன்றி எவ்வழி போயிற்று? உம்மை நான் சத்திய விரதர் என்று அறிவேன். பொய் சொல்ல வேண்டாம். என்னுடைய குடும்பமானது பசியினால் மிகவும் வாட்டத்தை அடைந்திருக்கின்றபடியால் நான் அதை ரட்சிக்க வேண்டியவன். எனக்கு பிரமன் இவ்விதமான விருத்தியை ஏற்படுத்தி இருக்கின்றான். ஜீவிப்பதற்கு வேறு விதமான விருத்தி இல்லை. இனி நான் ஒரு உண்மை சொல்லுகிறேன். என்ன எனில், புண்ணிய கரம் பாபகரம் என்கின்ற எவ்விதமான விருத்தியினாலாவது தன்னுடைய குடும்பத்தை ரட்சிக்க வேண்டியது முக்கியமென்று சொல்லி இருக்கிறது.
ஆகையால் என்னாலே போஷிக்கத்தக்க குடும்பமானது தவித்துக் கொண்டிருக்கிறது. இது பொய்யென்று எண்ண வேண்டாம். நான் பொய் சொல்ல மாட்டேன். நீரும் பொய் சொல்ல மாட்டீர். ஆகையால் என்னுடைய பாணத்தினால் அடியுண்டு வந்த பன்றி எங்கே இருக்கிறது? உம்மை நான் மிகவும் பிரார்த்தித்துக் கேட்டுக் கொள்ளுகிறேன். சீக்கிரமாய் சொல்லுமென்று ஒரு முறைக்கு இருமுறை கேட்டனன். அவ்வேடன் வாய்மொழியைக் கேட்ட ரிஷிபுத்திரன் ஆலோசிக்கலாயினன். என்ன எனில், இந்த வேடன் குடும்பத்தை போஷிப்பதே முக்கிய தர்மமென்று, அதற்காகத் தனக்கமைந்த தொழில் கொலைத் தொழிலென்றும், அதுதான் தனக்கு விதித்த விதியென்றும், இது பொய்யல்ல மெய்யென்றும் கூறுகின்றான். இஃது உண்மையே. நாம் அவன் கூறும் உண்மையை நாடி, நீ தேடி வந்த பன்றி இதோவிருக்கின்றது என்று சொல்லிவிடுவதுதான் உண்மை நெறியென்று சொல்லி விடுவோமாயின் அது உண்மையாக மாட்டாது, பொய்மையே ஆகும். ஏனென்றால் சத்தியம் அசத்தியம், அதாவது மெய் பொய் என்பது அஹிம்சை ஹிம்சை என்று சொல்லப்படும் விஷயங்கள் எவைகளோ அவைதான். எனவே உயிர்களுக்கு சௌக்கியம் செய்வது, அதாவது துன்பம் செய்யாதிருப்பது எதுவோ அது அஹிம்சை. அசௌக்கியம் செய்வது, அதாவது துன்பம் செய்வது எதுவோ அது ஹிம்சை. இந்த ஹிம்சைதான் அசத்தியம். அந்த அஹிம்சைதான் சத்தியம். சத்யா சத்தியங்களுக்கு இப்பொழுது சொல்லி வந்த நியாயத்திற்கு வேறாக ஒரு நியாயமும் கிடையவே கிடையாது. நாம் இப்பொழுது பன்றி இருக்கிறது என்று சொல்வோமானால் பன்றிக்கு ஹிம்சையும் வேடனுக்கு அஹிம்சையும் செய்தவன் ஆகிறோம். பன்றியை காட்டிக் கொடுக்காமல் இருந்தால் பன்றிக்கு அஹிம்சையும் வேடனுக்கு ஹிம்சையும் செய்தவன் ஆகிறோம். இந்த பன்றிக்கும் வேடனுக்கும் அஹிம்சை செய்யாத விதம் எப்படி? சத்தியதபன் என்கின்ற நம்முடைய பெயரையும் காத்து கொள்ளும் விதம் எப்படி? இது விருத்த தர்மமாக இருக்கின்றதே, அதாவது மாறுபட்ட தர்மமாய் இருக்கின்றதே என்று தோன்றிய தர்ம சங்கடமாகிய சங்கைகளில் மிகவும் மூழ்கினவனாய் வேடன் கேட்ட கேள்விக்கு யுக்தமான வார்த்தை சொல்ல வறியாமல் பன்றியிருக்கும் புதருக்கு சமீபத்திற்போய் அதை பார்த்து இறங்கிய மனத்துடன் முன்போல் தேவியினுடைய வித்யா பீஜோச்சாரணையை செய்ய, தேவி கருணை கூர்ந்தவளாய் எழுந்தருளி வந்து யாவராலும் அடைய ஒண்ணாத வித்யையை அனுக்கிரகம் செய்து மறைந்து போயினள். இவ்வாறு தேவியால் அனுக்கிரகிக்கப் பெற்ற ரிஷிபுத்திரன் அப்போதே சகல சாஸ்திர பாரங்கதனாய் பூர்வத்தில் உள்ளவராக கேள்விப்படுகின்ற வான்மீகியைப் போல் கவீஸ்வரராய் தன்னெதிரில் நின்ற வில்லாளியாகிய வேடனை பார்த்து யா பஷ்யதி என்கின்ற ஸ்லோகம் சொல்லி அருளினர். அந்த ஸ்லோகார்த்தமாவது, எவன் பார்க்கின்றானோ அவன் சொல்லுகின்றான் இல்லை, எவன் சொல்லுகின்றானோ அவன் பார்க்கின்றான் இல்லை. தேக பிரயோஜனத்தையே கருதியிருக்கின்ற ஓ வேடனே, அடிக்கடி என்ன கேட்கின்றாய்? அது ஆச்சரியம் என்பதாம்.
இந்த அர்த்தமுடைய ஸ்லோகத்தை கேட்ட வேடன் அந்த அருள்வாக்காகிய ஸ்லோகத்தை கேட்கப் பெற்ற புண்ணிய விசேஷத்தால் அப்பன்றியினிடத்தில் ஆசையற்றவனாய் ஒரு வார்த்தையும் சொல்லாது வீட்டுக்குப் போயினன். தேவியினுடைய அனுக்கிரக சீலராய் விளங்கிய ரிஷி புத்திரர் சத்தியத்திலேயே பிரியமுடையவராய் தர்மாத்மாவாய் சர்வ ஜீவ தயாபரராய் இரண்டாவது வால்மீகி என்ன கவீஸ்வரராய் கங்கா தீரத்திலிருந்து ஸ்ரீ வித்யையை விதிமுறையாக ஜபித்து நிறைந்த கல்வி களஞ்சியமாய் எங்கும் மகா பண்டிதரென்று பிரசித்தி பெற்றனர். இவரது மகிமையை கேள்வியுற்ற மகரிஷிகளெல்லாம் இவருடைய கீர்த்திகளை புண்ணிய காலங்கள் தோறும் பாராயணம் போல் எடுத்து பாடுகின்றவராயும் இவருடைய சரித்திரத்தை விரிவாயெடுத்து ஸ்தோத்திர ரூபமாய் செய்து ஸ்தோத்திரம் செய்கின்றவராயும் இருந்தனர். இவ்வற்புதத்தை தாய் தந்தையர்களும் கேள்வியுற்று அதிசயித்தவர்களாய் மிக்க ஆவலோடு அவ்வாசிரமத்தை அடைந்து தமது புத்திர சிகாமணியைக் கண்டு அதிக மரியாதையுடன் அழைத்து கொண்டு தங்கள் ஆசிரமம் போய்ச் சேர்ந்தனர். ஓ அரசனே, பன்றி மொருவிய ஒலிக்குறிப்பைக் கண்டு தானும் மொருவ அவ்வொலியை தேவியானவள் தன்னுடைய மந்திர பீஜாட்சரத்தை உச்சரித்ததாக திருவுளத்தில் எண்ணி அவனை கவிவாணனாக்கி யாவரும் புகழும் வண்ணம் செய்தாளென்றால் அவள் கருணையை என்னவென்று சொல்லலாம்? ஆகையால் அக்கருணாமூர்த்தியாகிய பரதேவதையே எப்பொழுதும் சேவிக்கத்தக்கவளும் பக்தியுடன் பூஜிக்கத்தக்கவளும் ஆவாள். ஓ அரசனே, எல்லா உலகங்களுக்கும் ஆதி காரணியாயிருக்கின்ற அந்த தேவியின் யக்ஞத்தை வேத வழியாக செய்வாயாயின் அது எப்பொழுதும் அன்பர்களுக்கு சர்வாபீஷ்டங்களையும் கொடுக்கும். இது சத்தியம். அந்த தேவி மனதால் நினைக்கப்பட்டவளாகவும் பக்தியுடனே பூஜிக்கப்பட்டவளாகவும் தியானிக்கப்பட்டவளாகவும் உச்சரிக்கப்பட்டவளாகவும் துதிக்கப்பட்டவளாகவும் வேண்டுவார் வேண்டும் அபீஷ்டங்களை கொடுக்கத்தக்கவளாகவும் இருக்கின்றாளாகையால் அத்தேவியை பண்டிதர்கள் காமதா என்று துதிக்கின்றார்கள். அத்தேவியை துதித்தல், உச்சரித்தல், தியானித்தல், பூஜித்தல், நினைத்தல் முதலியன செய்யாதவர்கள் யாரோ அவர்கள் ரோகமுடையவராயும் அன்னமில்லாமல் பசித்தவராயும் ஏற்போருக்கு கொடுக்கும் பொருளில்லாதவராயும் அறிவில்லாதவராயும் பிறரால் பீடிக்கப்பட்டவராயும் சாஸ்திர உணர்ச்சி இல்லாதவராயும் சத் ரூபத்தை உணரும் உணர்ச்சி இல்லாதவராயும் ஏவலாளிகளுக்கு ஏவலாளராயும் அற்ப புத்தி உடையவராயும் அங்கஹீனராயும் மந்த புத்தி உடையவராயும் போஜனத்திலும் போகத்திலும் திருப்தி பெறுதற்கு இல்லாதவராயும் இந்திரியங்கள் போகும் மார்க்கத்தை தடுப்பதற்கு கூடாதவராயும் பேராசை உடையவராயும் அஞ்ஞானத்தால் பீடிக்கப்பட்டவராயும் இருப்பர்.
தேவியினுடைய தியானம் முதலியவற்றோடும் கூடினவர்கள் வேதாத்யயனம் முதலிய பாண்டித்ய திறமையோடும் தேக காந்தியோடும் புத்திர சம்பத்தோடும் ஐஸ்வர்யத்தோடும் திருப்தியான போகத்தோடும் ராஜலக்ஷ்மியோடும் சூர பராக்கிரமத்தோடும் ஜன வாத்சல்யத்தோடும் சூழ்ந்த பந்துக்களோடும் கூடியிருப்பர். ஓ அரசனே, இவ்வாறான ஐஸ்வர்யங்களை கொடுக்கின்ற தேவியை பூஜிக்காதவர்கள் யார்? மகா தாப ரூபமாகிய இந்த சம்சாரத்தில் தேவியினுடைய அனுக்கிரகம் பெற்றவர்கள்தாம் சுகமாகவிருக்கின்றவர்களென்றும் அனுக்கிரகம் பெறாதவர்கள்தாம் முன்கூறியவாறு ரோகம் முதலியவற்றால் பீடிக்கப்பட்டு சம்சாரத்தில் துக்கமுற்று இருக்கின்றவர்களென்றும் அனுமானிக்கற்பாலது என்று வியாச முனிவர் தாம் நைமிஷ வனத்தில் போயிருந்த பொழுது அங்கிருந்த முனிவர் கூட்டத்தில் ரோமச முனிவர் தேவியினுடைய மகிமையை எடுத்து உரைத்ததாக ஜனமேஜயனுக்கு கூறினார். யா பஷ்யதி ந சா ப்ரூதே யா ப்ரூதே சா ந பஷ்யதி அஹோ வியாத ஸ்வகார்யார்த்தின் கிம பிருச்சசி புனః புனஹ. 11வது அத்தியாயம் முற்றும்.